எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உங்கள் உசேன் பாபு இதை பேசிகிட்டு இருக்கேன். கத்தியவாரில் ஆண் குதிரை, 20 மாத குட்டி. இது இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதோடைய விலை, உயரம், இதோடைய சுழி, இதோடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க மக்களே, வீடியோவை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? கத்தியவாரில் ஆண் குதிரை. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 54 இன்ச்சு அவங்க சொன்னது தான். காது நல்லா கிளி காது ஒட்டுது. கலர் பார்த்தீங்கன்னா அப்ளக்கு. ஆனால் ஒரு விதத்தில் பார்க்க பஞ்சகல்யாணி மாதிரி தான் தெரியும். நாலு கால் வெள்ளை, பாருங்க, நெத்தியிலேருந்து முகம் வரையும் வெள்ளை. அந்த பேட்ச் இல்லைன்னா அது பஞ்சகல்யாணி தான். 10 சுழி சுத்தம் தவமணியோடு இருக்கு. 20 மாத குட்டி. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கடி இல்லை, உதை இல்லை. குதிரைக்கு உரிமையாளர் சொன்ன விலை 60,000 ரூபா. நேரில் வந்து பார்த்து குதிரை உங்களுக்கு பிடிச்சி போனால் ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது, அந்த சரௌண்டிங்கில் தான். என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.